அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது துவிதியை திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். துவிதியை நாளில் திருமணம், கட்டுமானம் மற்றும் நிலையான காரியங்களை மேற்கொள்ள உகந்த திருநாளாகும். துவிதியை திதி என்பது அரசு சார்ந்த காரியங்கள் மற்றும் அனைத்து விதமான கஷ்டங்களை போக்கும் நன்னாளாகும். இந்த நாளில் பிறந்தவர்கள் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், சுபகாரியங்கள் மற்றும் புதிய ஆடைகள், நகைகள் போன்றவற்றை வாங்குவதற்கு இந்த திதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் தேய்பிறை துவிதியை திதி இரு கண்ணுள்ள திதி என்று அழைக்கப்படும். முக்கியமாக இந்த துவிதிய திதி நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்றால், வீடு அல்லது கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டுதல் மற்றும் அஸ்திவாரம் அமைத்தல் போன்ற பணிகளை தொடங்கினால் அபார வளர்ச்சி பெற்று கண்டிப்பாக அதற்கான பண செலவு எங்கிருந்தான் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருமோ தெரியாது. கண்டிப்பாக அந்த வேலையானது மிக எளிதாக முடிந்துவிடும். முக்கியமாக அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலையும் இந்த திதியில் தாராளமாக தொடங்கி வெற்றி பெறலாம். திருமணம், புதிய உறவுகள் மற்றும் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம். இந்த துவிதிய திதியில் புதிய ஆடை, நகைகள் மற்றும் பிற பொருட்களை வாங்குவதற்கு இந்த நாள் மாபெரும் முக்கியத்துவமாகும். கடவுளுக்கு கண்டிப்பாக எவரேனும் விரதத்தை மேற்கொள்ள நினைத்தால் இந்த நாட்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். முக்கியமாக துவிதிய திதியில் பிறந்தவர்கள் அவர்கள் பண்பு என்னவென்றால், துவிதியை திதியில் பிறந்தவர்கள் நேர்மையான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தானம் தர்மம் செய்வதில் வல்லமை கொண்டவர்கள். நேர்மையாகவும் சரியாகவும் நடந்து கொள்வார்கள். தப்பென்றால் தவறாமல் தட்டி கேட்பார்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு திதி ஏற்றது. மேலும் இந்த திதியில் தம்பதியினர் ஒருவருக்கொருவர் அன்பை வலுப்படுத்துவது மாபெரும் சிறப்பு. இந்த திதியில் பிறந்தவர்கள் பாரம்பரிய சிவபெருமானையும் அன்னை அம்பிகையும் வழிபட்டால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக துவிதிய திதி நாட்களில் முக்கியத்துவம் புரிந்த இந்த துவிதிய திதியில் முக்கியமாக பாரம்பரிய சிவபெருமானை வழிபட்டால் அன்னை வழிபட்டதற்கு மிக முக்கியத்துவம். துவி என்றால் இரண்டு. இது ஒரு வடமொழி சொல்லாகும். இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து இரண்டாவது நாள் தான் துவிதிய திதி. அமாவாசைக்கு அடுத்து வரும் துவிதியை சுக்லபட்ச துவிதிய திதி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் துவிதிய திதி கிருஷ்ணபட்ச துவிதிய திதி என்றும் அழைக்கப்படுகிறது. தேய்பிறையில் வரும் துவிதிய திதி இரு கண்ணுள்ள திதி என அழைப்பார்கள். இந்த திதியில் எந்த ஒரு காரியத்தையும் இரு கண்களாக நினைத்து செய்தால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். துவிதிய திதியில் பிறந்தவர்கள் எதிலும் நேர்மையுடன் நடக்கக்கூடியவர்கள், கீர்த்தி உடையவர்கள், பொய் சொல்லாதவர்கள், உண்மையை பேசக்கூடியவர்கள். முக்கியமாக இந்த துவிதிய திதியில் என்னெல்லாம் செய்யலாம் என்றால், இது ஒரு படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு சிறந்த நாளாகும். கட்டிடம் கட்டுவதற்கான அஸ்திவாரம் அமைத்தல் மற்றும் நிலைத்தன்மை கொண்டவை உருவாக்குதல் போன்றவற்றை இந்த திதியில் தாராளமாக செய்யலாம். முக்கியமாக வீடுகளுக்கு நிலைக்கதவு வாசு செய்யலாம். முக்கியமாக எந்த ஒரு தொழிலையும் உருவாக்கலாம். இது அனைத்தும் இந்த துவிதிய திதியில் செய்தால் கண்டிப்பாக அதற்கு உயிரூட்டப்படும். மேலும் அனைத்து விதமான சுபகாரியங்களையும் இந்த துவிதிய திதியில் செய்யலாம். மேலும் அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் கண்டிப்பாக செய்யலாம். திருமணம் செய்யலாம். புதிய ஆடை நகைகள் போன்ற பொருட்களை வாங்கலாம். கடவுள்களுக்கு விரதம் இருக்கலாம். கோவில்கள் சிலைகள் பிரதிஷ்டை செய்யலாம். துவிதிய திதியில் புல்லால் செய்யக்கூடிய வேலைகள், அதாவது புல்லால் செய்யக்கூடிய வேலைகள், வாகனங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். முக்கியமாக துதிய திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அன்று செய்யப்படும் நல்ல காரியங்கள் முழுமையான பலனை தராது என கூறுகிறார்கள். இது முற்றிலும் தவறானதாகும். அவரவர் கருத்து அவரவருக்கு ஏற்றாற்போல் செய்ய வேண்டும். துவிதிய திதிக்கான திதி சூன்ய ராசிகள் கண்டிப்பாக தனுசு, மீனம். துவிதிய திதிக்கான பரிகாரம் என்னவென்றால், கடவுளுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். தனுசு மற்றும் மீனம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த துவிதிய திதியில் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த திதியில் அம்பிகை வழிபட்டு வருவது நல்ல பலன் தருகிறது. முக்கியமாக துவிதிய திதியின் வளர்பிறை தெய்வமாக பரம்பொருள் பிரம்மா அவர்கள் இருக்கிறார். துவிதிய திதியின் தேய்பிறை தெய்வமாக கிருஷ்ண பகவான் மற்றும் வாயு பகவான் செயல்படுகிறார்கள். இந்த துவிதிய திதியில் அவ்வளவு சிறப்புமிக்க பரம்பொருள் பிரம்மாவையும் கிருஷ்ணரையும் வழிபட்டு வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். துவிதிய திதியில் அரசு சம்பந்தப்பட்ட அரசு தேர்வுகளை கண்டிப்பாக ஏதேனும் ஒரு கோச்சிங் சென்டர் இந்த மாதிரியான இடங்களுக்கு சென்று பயிற்சி மேற்கொண்டால் நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் செய்யலாம். ஆடை அணிகலன்கள் வாங்க முக்கியமாக துதிய திதியானது சிறப்பு மிக்கது. அமாவாசை நாளையும் பௌர்ணமி நாளையும் அடுத்து வரும் இரண்டாவது திதியானது துவிதிய திதியாகும். துவிதிய என்னும் வடமொழி சொல் இரண்டாவது என பொருள்படும். 15 நாட்களை கொண்ட தொகுதியில் இரண்டாவது நாளாக வருவதால் இப்பெயர் பெறுகிறது. முக்கியமாக துவிதிய திதியில் பிறந்தவர்கள் நல்ல மனப்பான்மை சிறப்பாகும். அதாவது துவிதிய திதியில் பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஆகிய திதிகள் வரும்போது அதோடு சுப நட்சத்திரங்கள் சேர்ந்து வரும்போது திருமணம் செய்வதற்கான உகந்த நாள். இந்த திதிகள் திருமணம் சம்பந்தப்பட்ட தொடர்பான முக்கியத்துவமாக இந்த திதியில் செய்யலாம். முக்கியமாக சுக்லபட்சத்தில் இந்த தேய்பிறையில் வரும் இந்த துவிதிய திதியானது மாபெரும் சிறப்பு மிக்கது. சுபகாரியங்களுக்கேற்ற இந்த துவிதிய திதியானது மாபெரும் சிறப்பு மிக்கது. முக்கியமாக மிருகசீரிடம் நட்சத்திரம் திருமணம் செய்ய உகந்த நாட்கள். புனர்பூசம் நட்சத்திரம் விவாகம் செய்யவும் குழந்தைகளுக்கு உபநயம் செய்யலாம். முக்கியமாக பூசம், மகம், உத்திரம், அஸ்தம் நட்சத்திரம் திருமணம் செய்ய மாங்கல்யம் செய்ய உகந்த திதியாகும். சுவாதி நட்சத்திரம் புதுமனை புகுவிழாவிற்கு ஏற்ற நல்ல நாளாகும். கண்டிப்பாக திருமணம் செய்யவும் உகந்ததாகும். மூல நட்சத்திரம், உத்திரடாதம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்கள் அமைந்த நாளில் கண்டிப்பாக திருமணம் செய்ய உகந்ததாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள் வரும்போது கண்டிப்பாக விவாகம் செய்யலாம். நட்சத்திரங்கள் மட்டுமல்லாது அதனோடு சேர்ந்து வரக்கூடிய திதிகள் பொறுத்து சுபகாரியங்கள் செய்வது முக்கியத்துவமாகும். அதாவது துவிதிய திதியை, திருதிய திதி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஆகிய திதிகள் வரும்போது அதோடு சுப நட்சத்திரங்கள் சேர்ந்து வரும்போது திருமணம் செய்வதற்கு உகந்த நாளாகும். இந்த நாள் வீடு கிரகப்பிரவேசம், முக்கியமாக நிச்சயதார்த்தம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட வேலை அனைத்தும் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். ரிஷபம், மிதனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் ஆகிய லக்னங்கள் வரும்போது கல்யாணம் செய்ய நல்ல லக்னமாக துவிதிய திதி செயல்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.